முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. கருணை வடிவான அண்ணலே, கலியுகத்தை காக்க வந்த வள்ளலே, திருவருள் தன்னை குருவருள் வழி தேடி தேடி உலகோர்க்கு அருளுகின்ற தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. ஆசி வழி உலகோர்க்கு ஞானமதை ஆற்றல் பட அருளுகின்ற குருராஜனே, அரசனே, அரங்கனே, நீயே கழுகின் சிறந்த ஞானி. அற்புதத்தை உலகோர்கள் அடைகின்ற வண்ணம் அழியாமை எனும் ஞானத்தை அனைவருக்கும் அகிலத்தில் பேதமின்றி அருளுகின்ற ஞான தேசிகனே, தேசிகனே உன் மார்க்கம் வெற்றி கொள்ளும். தெய்வ நெறி உலகமெங்கும் பரவி நின்று உன் ஆசி வழி உலகோர்க்கு ஞான சித்தி இந்த உலகமே ஞானலோகமாகும் வண்ணம் வண்ணமுடன் பெயராற்றல் அகிலமெங்கும் வல்லமைப்பட நிரம்பி கலியுகத்தில் அண்ணல் உன் அவதார நோக்கம் பூர்த்தி கொள்ளும். அகிலத்தார் அனைவருக்கும் ஞான சித்தி உறுதியாகி ஆகிய ஞானிகளே கலியுகத்தில் அளவிலா பெருகி மக்கள் வழி அற்புதங்கள் காணக்கூடும். சடுதி சடுதி. ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.